ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ஜாதக திருவிழாவை முன்னிட்டு ஜாதகம் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ஜாதக திருவிழாக்காக வீடியோ போட்டிருந்தோம். இன்றைய தினம் காலையில் தான் நம்ம அந்த மக்களுக்கு நம்ம மூன்று குடும்பங்களுக்கு மூன்று மாடுகள், அதில் வந்து ரெண்டு மாடு வந்து கன்று போட்டது, மூன்று நாட்கள் கன்று. ஒரு மாடு இன்னொரு நாலு அல்லது ஐந்து நாட்களில் கன்று போட போகுது. ஒரு மாட்டின் விலை முப்பத்தி ஏழாயிரம், இன்னொரு மாட்டின் விலை நாற்பதாயிரம், இன்னொரு மாட்டின் விலை நாற்பத்தி ஐந்தாயிரம். ஓவராலாக நம்ம ஜாதக திருவிழாவில் இந்த ஆகஸ்ட் மாதம் திரட்டிய ஒட்டுமொத்த நிதி ஒரு லட்சத்து இருபத்து இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய். சரியாக அந்த மாடு பிடிக்கிறதுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆய் ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த மாட்டுக்கு நம்ம இன்சூரன்ஸ் போடணும். அது ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ சம்திங் இப்போ நம்ம அது ஒரு ரெண்டு நாளில் இன்சூரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்தாச்சு, இன்னும் இன்சூரன்ஸ் போட்டுருவோம் டாக்டரை வச்சு. ஸோ நல்லபடியாக ஜாதக திருவிழா முடிந்தது. இது இது சி மஞ்சுநாத ஈஸ்வர ஆலய பெருமானினுடைய திருவாலயத்திற்காக இரண்டு முறை செய்த ஜாதக திருவிழாவை அடுத்து முதல் முறையாக மக்கள் அமைப்புக்காக செய்கிற ஒரு ஜாதக திருவிழா இது. இனிமேல் வருடா வருடம் ஒரு முறை ஒரு மாதம் ஒதுக்கி ஜாதக திருவிழா ஏதேனும் ஒரு கஷ்டப்படுகின்ற நலிவடைந்த குடும்பத்திற்கோ அல்லது ஏதேனும் ஏழை குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காகவோ நம்ம பண்ணலாம்னு இருக்கோம். இந்த ஜாதக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஜாதகம் பார்த்து உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் மஞ்சுநாத ஈஸ்வர ஆலயத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு, நீங்கள் பார்த்த ஒவ்வொரு ஜாதகம், நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு அந்தந்த பணமும் அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நிச்சயமாக பெருக்கும். உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நன்றிகள். இந்த இடம்தாங்க எங்களுடைய மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் ஆலயம் இருக்கிற இடம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஆயல் அப்படிங்கிற ஒரு கிராமம். இப்போ இந்த மாடுகளை வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா, இந்த மக்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஆயலை அடுத்த ஒரு ஆயலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் புலிவலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்திற்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இருளர் குடியிருப்பு பகுதிகளில் இந்த மக்கள் வசிக்கிறாங்க. இவங்களுடைய பிரதான தொழில் வந்து இந்த மரம் வெட்டுறது, கூலி வேலைக்கு போகிறது அப்படிதாங்க. இவங்களுக்கு மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக வருமானமே இருக்காது. அதனால் நம்ம மாடுகளை பிடிச்சி கொடுத்தோம்னா அதை ஒரு பால் கறந்து ஊற்றி அதிலேருந்து அவங்க ஒரு வருமானத்தை எடுத்துக்குவாங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்த இந்த ஜாதக திருவிழாவில் இந்த மக்களுக்கு மாடு பிடிச்சி கொடுக்கலாம்னு கிட்டத்தட்ட அங்கே ஒரு பதினேழு குடும்பங்கள் இருக்காங்க. எல்லோருக்கும் செய்கிற அளவுக்கு நம்மளால் முடியல. அதில் ரொம்ப கஷ்டப்படுகிற ஒரு மூணு குடும்பங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நம்ம இந்த மாடுகளை இன்றைக்கி பிடிச்சி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி இருபது ரூபாய் இந்த ஜ இந்த வருடம் நடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த இந்த ஜாதக திருவிழாவில் நமக்கு நிதி திரண்டதுங்க. அதன் மூலம் கிட்டத்தட்ட மூன்று மாடுகளும் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. இப்போ நம்ம அதுக்கு இன்சூரன்ஸ்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இவர் தான் வியாபாரி, நமக்கு பிடிச்சி கொடுத்தவர், மாடு பிடிச்சி கொடுத்தவர், அவருக்கு பணத்தை கொடுக்குறோம். பின்னாடி இருக்கிற மக்கள் தான் அதன் மூலம் நமக்கு வாங்கிக்கிட்டவங்க. உடன் இருப்பவர்கள்லாம் எங்கள் கூட இந்த மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானினுடைய ஆலயத்தினுடைய நிர்வாகிகள், என்னுடைய நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என்னோட இருந்து இதை சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அந்த மக்களுக்கும் நன்றி. இந்த பதிவின் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, இந்த
உங்களுக்கு இந்த மாடு கொடுத்ததுல சந்தோஷங்களா?
ரொம்ப பெருமை,
ஜாதக திருவிழாவில்
ஆ
ரொம்ப பெருமை.
பங்கெடுத்த ஜாதகம் பார்த்த அத்தனை
ஏன்னா நாங்கள் இல்லாத பட்டோம்,
ஆ
நண்பர்களுக்கும் மிக நன்றிங்க.
இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார்.
ஆ
சார் வணக்கம் சார்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம்
அக்கா, உங்களுக்கு எப்படிக்கா சந்தோஷமா இருக்குங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
மேற்கொண்டு ஏதாவது உதவி கேட்டிருக்கோம் நிறைய பேர்கிட்ட, யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா எங்களால் முடிஞ்சது மருங்க.
இந்த அளவுக்கு பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே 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 சரி
அதான் இன்னும் மீன் கொண்டு எதனா ஒன்று இந்த வெயில் பிரச்சனை தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி. படிக்க வைங்க பசங்களை, அதான் முக்கியம்.
சார் படிக்கிறாங்க சார், அதெல்லாம் ஒன்றே இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் மழை பெஞ்சாதான் சார், காலையில் என்ன சொன்னோம் அதை தான் இப்போ சொல்கிறேன்.
ஆ
மழை பெஞ்சாதான் சார் எங்களுக்கு இடைஞ்சல்.
ஓகே
குழந்தைங்க போகிறதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி சரி
அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சரி சரி.
இது இது வரைக்கும் யாரும் எங்களை கண்டெடுத்து பார்க்கல.
எது ஆ அது மாதிரி.
இப்போ நீங்கள் வந்து கண்டெடுத்து இந்த இடத்த கண்டெடுத்து
ஆமாம்
ம்
எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு மாடு பூச்சி கொடுத்ததுக்கு உங்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்ற சேர்ந்தவர் அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம், பெரிய மகிழ்ச்சி.
ஆமாம், எல்லோரும் அனைவருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் சார்.
ஏன்னா இந்த வாழ்வாதாரம் கண்டுபிடிச்சி இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஏழைப்பட்டவர்கள் பயங்குடி இருளையர்களுக்கு பயங்குடி இருளையர்களுக்கு இங்கே கீரோம், சின்ன பிள்ளை காலத்தில் கீரோன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி யாருக்கும் தெரியாது.
ஆமாம், நாங்களும் காலையிலையும் நாங்கள் ரெண்டு பேர் தான் நின்று பிடிச்சோம். ம் அப்படின்றது யாருக்கும் தெரியாது, ஆனால் சார் மூலியமாக தெரியும்.
இப்போது சார் வந்து மூலியமாக வந்து இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறத ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்ததுனால ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம். ம் ரொம்ப
இதை வச்சு நாங்கள் மேற்கொண்டும் நல்லா பயன்படுவோம்
உங்களை எதை வேணாலும் நாங்கள் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும்.
பயன்படுவோம்.
ம்
ஆனால் ரொம்ப நன்றி. மாடு கொடுத்துக்க டாக்டர் சாருக்கும் ஐயா அவர்களுக்கும் வந்துக்கிறவர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அவர் பேர் யோகி. ஆ ஒரே நிமிஷம் மட்டும். அந்த குட்டி பசங்களாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் மேற்கொண்டு படிக்க வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நல்ல நிலைமையில நல்ல ஸ்கூலு நல்ல காலேஜ் மேற்கொண்டு இவங்க படிக்கிறதுக்கு அனைத்து செலவுகளும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இவங்க படிக்கிறதுக்காக உங்களால் முடிஞ்சது ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சா உதவி பண்ணுங்கள். நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இவங்க மேற்படி அடிப்படை வசதியிலேருந்து கொஞ்சம் மேலே உயருவாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்மளும் நாலு பேர் உதவி பண்ணதாக இருக்கும். இதை பார்த்து இன்னும் நாலு பேர் உதவி பண்ணுறதுக்கு வருவாங்க. ஓகே. ஆதாரம் எதுவுமே கிடையாது. சுற்று வட்டாரம் பார்த்தீங்கன்னா அப்புறமா அந்த வீடியோவில் காமிக்கிறோம். இவங்க அடிப்படை வசதியே இல்லாமல் இருக்காங்க இன்னும். நாடு எங்கேயோ போய்ங்குது, நம்ம டுவெண்ட்டி ஃபிஃப்த் சென்ச்சுரியில் இருக்கோம். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அடிப்படை வசதியே இல்லாமல் இருக்காங்க. எங்களால் முடியுது நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்களும் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். இவங்க அடிப்படை வசதியிலேருந்து கொஞ்சம் மேலே வருவாங்கன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் நாங்கள் உதவி பண்ணுறது ரெடியாக இருக்கணும். நீங்கள் மேலே வர்றது தயாராக இருக்கணும். உங்கள் பசங்க யார் படிக்கணும்னு நினச்சாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரி சார்.
உங்கள் பசங்களோட படிப்பு செலவு மொத்தமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் படிக்க வைக்கிறோம். நீங்கள் படிக்கணும். ஒரு ஆள் படித்து உங்கள் பையன் யாராவது ஒருத்தர் பையனோ பொண்ணோ உங்கள் ஃபேமிலியில் வேலைக்கு போனாங்கன்னா உங்கள் ஃபேமிலி மாறிடும். ஒரு ஃபேமிலி மாறிச்சுன்னா அடுத்த ஃபேமிலி மாறும், உங்கள் தலைமுறையே மாறும். நீங்கள் இப்படியே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மட்டும்தான் மாற்றம் நாங்கள் கொடுக்கறது தயாராக இருக்கோம். நீங்கள் மாறுறது தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் மாறலாம். இதுதான் நீங்கள் படிக்கணும். உங்கள் பசங்க படித்தா மட்டும்தான் உங்கள் தலைமுறை மாறும்.
ஆமாம் சார்.
நாங்கள் உதவி பண்ணுறது தயாராக இருக்கோம். நீங்கள் உதவியை பயன்படுத்தி மேலே வரணும். வணக்கம்மா.